வணக்கம். விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி கோரும் மனுக்களை பாரபட்சமின்றி பரிசீலிக்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தற்பொழுது தவெக நிர்வாகி சி.டி. நிர்மல்குமார் தொடுக்கப்பட்டிருக்கிறது. விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி தராமல் காலதாமதம் செய்து இழுத்தடிப்பு செய்வதாகவும் அதிக நிபந்தனைகள் விதிப்பதாகவும் தற்பொழுது தவெக சார்பில் குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் நிர்ணயித்த காலக்கெடுக்குள் அனுமதி வழங்கும்படி தற்பொழுது தவெகவின் கொள்கை பரப்பு துணை செயலாளராக இருக்கக்கூடிய சி.டி. நிர்மல்குமார் சார்பில் தற்பொழுது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு விரைவில் உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வர இருக்கிறது. இன்றைய அவசர வழக்காக எடுத்துக்கொள்ளும்படி தற்பொழுது அவர்கள் தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்ட நிலையில் நீதிபதி என். சதீஷ்குமார் அவர்கள் இன்று அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள முடியாது, நாளைய தினம் இந்த வழக்கை விசாரிப்பதாக தற்பொழுது தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது தமிழக வெற்றி கழகம் சார்பில் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். திருச்சியில் பிரச்சாரம் நடந்து முடிந்திருக்கிறது. அடுத்தடுத்து நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலும் பிரச்சாரம் இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது ஒரு சில மாவட்டங்களில் விஜய் பிரச்சாரத்திற்கு அனுமதி தருவதில் காவல்துறையினர் மெத்தனம் காட்டுவதாகவும் அல்லது ஆளும் கட்சியில் பார்த்தோம்னால் அவர்களுடைய இன்ஃபுளுயன்ஸ் இருப்பதாகவும் தற்பொழுது தவெக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. விண்ணப்பத்தை பாரபட்சமின்றி பரிசீலிக்க அதிகாரிகளுக்கு டிஜிபி அறிவுறுத்த வேண்டும் என்றும் தற்பொழுது மனு அளிக்கப்பட்டிருக்கிறது. உயர்நீதிமன்றம் நிர்ணயித்த காலக்கெடுவுக்குள் அனுமதி தர காவல் அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என்றும் தற்பொழுது இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. கடைசி நேரத்தில் கடுமையான நிபந்தனைகளுடன் அனுமதி வழங்கப்படுவதாகவும் முறையிடப்பட்டிருக்கிறது. இதனால் விஜய் அவர்கள் பிரச்சாரம் செய்வதில் காலதாமதம் ஏற்படுகிறது. கடந்த முறை திருச்சி வரும்போது கூட பார்த்தோமானால் கடைசி நேரத்தில் தான் அனுமதி அளிக்கப்பட்டது. இதனால் குறிப்பிட்ட நேரத்தில் திருச்சி வந்து அடைய முடியவில்லை. இதனால் 4 மணி நேரம் 5 மணி நேரம் அவர் விமான நிலையத்திலிருந்து அந்த பிரச்சாரம் செய்யக்கூடிய இடத்திற்கு செல்வதில் காலதாமதம் ஏற்பட்டதாகவும் தற்பொழுது அவர்கள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்தையும் கருத்தில் வைத்து உடனுக்குடன் அனுமதி தர வேண்டும், காவல்துறை அந்த பாரபட்சமின்றி நடந்து கொள்ள வேண்டும், அனைத்து கட்சிகளுக்கும் ஒரே மாதிரியான நடைமுறையை பின்பற்ற வேண்டும், ஆளுங்கட்சிக்கு ஒரு மாதிரியாகவும் அதே போன்று தற்பொழுது தவெகவிற்கு ஒரு மாதிரியாகவும் நடந்து கொள்ளக்கூடாது என்றும் தற்பொழுது தவெக சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. நாளைய தினம் விசாரணைக்கு வர இருக்கிறது. அதற்கு பின்பு அரசு தரப்பில் பதில் மனு தாக்கல் செய்ய உத்தரவிடப்படும். அதற்கு பிறகுதான் உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.